மெரினா படத்தில் வாங்கின சம்பளத்துக்கு மேலே நான் பேசிட்டேன், இது நம்மள வாங்கினதுக்கு மேலே நீங்கள் பேசிட்டீங்க.
கண்டிப்பா.
இப்போ வந்து நல்லா வாங்கின ஒருத்தர் ரொம்ப நேரமாக நின்றுக்கிறார், அவர்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவோம்.
ஓகே, அது வரட்டும், நம்ம கொஞ்சம் உட்காந்து
வாங்க வள்ளி, நீங்கள் டேக் ஓவர் பண்ணிக்கங்க.
நம்ம போகலாமா? ஓகே.
அனைவருக்கும் வணக்கம். இவ்வளோ நேரம் வந்து ஹோஸ்ட் பண்ண சூரியனுக்கும் சதீஷ்க்கும் மிக்க நன்றி. ஜிவி சாருக்கும் ரொம்ப thanks. இப்போது இது வந்து என்னோட உழைப்பு மட்டும் கிடையாது, இதுக்கு பின்னாடி எங்களோட ஒரு பெரிய டீமோட உழைப்பு இருக்குது. எங்களோட டீம் மெம்பர்ஸை நான் மேடைக்கு அழைக்கிறேன். கேமராமேன் விவேக் பிரதர் வாங்க brother. Editor Pradeep P Raghav, Arthana Binu heroine. இந்த படத்தில் வில்லனா ஜனநாதனை இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். Jana sir, Mansoor sir, sir GV sir music director and hero, lyric writer Ekadashi sir வந்திருக்காரு. So Ekadashi sir please sir. Uruttu Kannala song இந்த வருஷத்தோட பெஸ்ட் ஆல்பமாக இருக்கும். அது முழுக்க முழுக்க ஏகாதசி சாரோட உழைப்பு சார். அது இல்லாமல் டே அண்ட் நைட்டாக எங்கள் இந்த படத்துக்காக உழைச்ச என்னோட அசிஸ்டன்ட் டைரக்டர் செந்தாமரை கண்ணன், Ratnavel, Nagendran, Sudhan, art director JK அண்ணா மேடைக்கு வாங்கண்ணா. வாங்க நாகேந்திரன் வா, சுதன் மேலே வா. ஸோ இதுதாங்க எங்கள் டீமு. ரவி சார் வாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் Pandiraj sir. Sir Pandiraj sir please. இவ்வளோ பெரிய டீமை அமைச்சு கொடுத்து எனக்கு வந்து இன்னைக்கு லைஃப் கொடுத்துருக்காரு. ஸோ அது முழுக்க முழுக்க பாண்டியராஜ் சார் தான் காரணம்.
ஆ அடோட இருக்க. ஓகே, சந்தோஷம். எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு.
என்னென்னமோ பேசி டோட்டலாக எரேஸ் ஆகிடுச்சு. அது ராஜா சார் வேறு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாரு, என்னது எனக்கே சர்ப்ரைஸ். Thank you sir. செம முதல்ல இங்கே வந்திருந்த ஒவ்வொரு நபருக்கும், ஏன்னா நான் எல்லா இடத்துலையும் சொல்கிறது தான், என்னிடம் என்ன வேணாலும் கேளுங்கள், என் நேரத்தை மட்டும் கேட்காதீர்கள் அப்படிம்பா நெப்போலியன் போனாபட். சென்னையில் உள்ள ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு நிமிடமும் அவ்வளோ முக்கியம். இன்றைக்கி ஒரு பாஸ்டான உலகத்தில் ஓடிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி எங்களை மதித்து, எங்கள் டீமை மதித்து இங்கே வந்திருக்க ஒவ்வொரு ஆளுகளுக்கும் எனது தனிமையான சந்தோஷம், வாழ்த்து எல்லாருக்குமே. ஆர்யா சார்லேருந்து, பார்த்திபன் சார்லேருந்து, முக்கியமாக சூரி, சதீஷ், அதை இங்கே நின்று அதை கேம்பர் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டதுக்கு, ஒவ்வொரு இதும் மயம் கோபின்னா எல்லாருக்குமே இங்கே வந்திருக்க சுசியெல்லாம் சொல்ல வேண்டாம், வந்து தான் ஆகணும். ஞானவேல் சார், ராஜா சார், எல்லாருமே அந்த ஒவ்வொருத்தருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதுதான் ஒன்று புதுசாக பண்ணணும் அப்படிங்கன்னு யோசிச்சுட்டு இருப்போம். அவங்க ரெண்டு பேரும் வச்சு கேம்பர் பண்ணி ஜாலியாக போயிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் வள்ளிகாந்த் மூலமாக அதுனா கொஞ்சம் ஒரு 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 சின்ன இது பண்ணி விட்டுருவான். எனக்கு வள்ளிகாந்த் அப்படிங்கிற வந்து எனக்கு கூட ரன் பண்ணுறது எல்லாமே பாண்டிராஜ் பாண்டிராஜ்னு சொல்கிறாங்க, கூட இருக்கவங்களுக்கு தான் தெரியும். என் கூட ரன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அது எனக்கு பொண்டாட்டியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி எனக்கு அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ரொம்ப பர்ஃபெக்ஷன் பார்ப்பேன், ரொம்ப கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு பார்ப்பேன். அது இல்லை அப்படின்னா செம்மையாக கோவம் வந்துடும். இப்போவே பாருங்க, கீழே உட்காரும்போது எனக்கு ஐயோ நல்லா போகுது, எல்லாத்தையும் ஏதோ ஸ்டேஜ் இதுவாகிடுமோ அப்படிங்கிற ஒரு இதுதான். என்னை புரிஞ்சுக்கிட்டவங்க தான் என்கிட்ட அசிஸ்டன்ட் டேரக்டர் இருக்க முடியும். புரிஞ்சுக்கிட்டு ஆண்டவன் நல்ல அந்த விஷயத்துல எனக்கு பொண்டாட்டியும் பிள்ளையுமே நல்லவங்கள தான் அசிஸ்டன்ட் டேரக்டரையும் அனுப்பிக்கிட்டே இருக்கான். ஏன்னா அந்த வள்ளிக்காதெல்லாம் கிட்டத்தட்ட 2-3 தடவை திட்டி அனுப்பி விட்டுருவேன். திருப்பி போய் சுத்திட்டு வந்துட்டு வெளில போனதுக்கு அப்புறம் தான் சார் தெரியுது உங்க அருமை, நீங்க எவ்வளவோ பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவாங்க. வெளில போனதுக்கு அப்புறம் தான் என்னுடைய அருமை தெரியும் உங்களுக்கு. என் அசிஸ்டன்ட் டேரக்டர் எல்லாத்துக்குமே நல்லா நடக்கணும் அப்படிங்கிறதான். அந்த வள்ளிகாந்த் அப்படிங்கிற வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு போயிருக்கும்போது அங்கே ஒரு ஸ்டூடெண்டாக வந்தான். பசங்க படத்தை பற்றி பேசினோம். அப்போதான் எனக்கு அறிமுகம். அன்னையிலிருந்து குட் மார்னிங் குட் மார்னிங் அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் எஸ்எம்எஸ் வந்துக்கிட்டே இருக்கும், கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்கும். பாவம் அந்த குட் மார்னிங் சில நேரம் சேர்ந்ததுக்கப்புறம் அவனுக்கு பேட் மார்னிங் ஆகிடும். பிடிச்சி காலையில் வச்சு அவனுக்கு செஞ்சிருவேன். ஆனால் எவ்வளவு திட்டினாலும் எனக்கு திட்டு வாங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆள் வந்து வள்ளிகாந்தன்னு சொல்லலாம். எவ்வளவு திட்டினாலும் ஓகே சார் ஓகே சார் அப்படின்னா உடம்பு மட்டும் கிடையாது அவனுக்கு பெருசு, மனசும் பெரிய மனசு தான். அவனுக்கு கஷ்டமா இருக்கும்ல, ஐயோ ரொம்ப திட்டுமே அப்படின்னு சொல்ல. அதான் என் ஒய்ஃபும் பாவம் ரொம்ப கோவத்தை பூரா அங்கே தான் இறக்கி வைப்பேன். அவங்களுக்கு ஒரு சரி என்ன ஒரு நல்ல மனைவியாக இருக்காங்க, நம்ம நல்ல ஹஸ்பண்டாக இருக்கோமா அப்படின்னு தெரில அப்படிங்கிறதுக்காக அவங்கள சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு ஒரு வீடு வாங்கி கொடுத்தேன். சரி இதனால அவங்க சந்தோஷமா இருப்பாங்க, சரி நம்பி வந்தோம் அப்படின்னா. சரி இந்த மாதிரி அதிகமாக திட்டு வாங்கினவனுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த படத்தை கொடுத்துருக்கேன். அதான் உண்மை. லக்ஷ்மி ராம் இந்த எங்கிட்ட மோதாத டைரக்டர், அவனுடைய லைஃப்ல அவன் கல்யாணம், அவனுக்கு பொண்ணே கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் அவனுக்கு கண்டிப்பாக யாருமே கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற விஷயம். அவன் பொண்ணு பார்க்குற ப்ராசஸ்ஸே ஒரு பெரிய ப்ராசஸாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு நிச்சயமாகி அவன் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்த கதையாக சொல்லி அதை உக்காந்து வள்ளிகாந்தி எல்லாம் கதையாக சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஏன்னா நானும் பொண்ணு கிடைக்காம அலைஞ்சு அப்புறம் அந்த கல்யாணம் நடக்குமாங்கிற அளவுக்கு போனது என் லைஃப்பை ரிலேட் பண்ணுற மாதிரி இருந்தது. அந்த மாதிரி எல்லாருக்கும் ஒரு பொண்ணு பார்த்துருப்போம், நின்று போயிருக்கோம், ஒரு பிரச்சனையாக இருக்கும். அப்படி ஒரு விஷயத்த கதையாக சொன்னாங்க. சரி ஓகே நான் அதை தயாரிக்கிறேன் இந்த படத்தை அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த செம படத்தை இது பண்ணோம். எல்லா டீமுமே வள்ளிகாந்த் சொல்கிற அவனுடைய பிடிச்ச இதுதான். உண்மையிலே ரஷ் பார்த்தேன். விவேக்குடைய இது உண்மையிலே ஒரு அவருடைய அவுட் ஃபஸ்ட் நாளே வந்து ரஷ் காமிச்சாங்க, அவ்வளோ அழகாக இருந்தது. அதே மாதிரி பிரதீப் ஹீரோ எடிட்ரு கதகளி மூலமாக அறிமுகப்படுத்தினேன். ஆஃபீஸ்லேயே கிடப்பான், ஷூட்டிங் ஸ்பாட்லேயே போய் எடிட் பண்ணுறோம். எல்லாருமே நல்ல ஒரு டீம், நல்ல ஒரு செம பசங்க கிடச்சி இதை படத்தை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ரவி சார் தயாரிப்பாளர், எனக்கும் அவருக்கும் ஈஸியாக சிங்க் ஆகும். என்ன அப்படின்னா அவர் ஒரு மிலிட்ரி மேன், நானும் ஒரு மிலிட்ரி மேன், அதனால கரெக்டாக அதுவாகும். ரெண்டு மிலிட்ரி மேனுக்குலேயும் சில நேரம் சண்டை வந்துடும். அப்புறம் சரி திருப்பி வந்து ரெண்டு பேரும் ஒரு மீட்டிங்கை போட்டு அதை சரி பண்ணிக்குவோம். ஸோ அவருடைய அந்த சேர்ந்து பண்ணதும் ரொம்ப சந்தோஷம். எனக்கு தெரியல, எல்லா மீட்டிங்லேயுமே வந்து நான் ரொம்ப ஜாலியாக பேசுவேன், கலகலன்னு பேசுவேன். இந்த மேடையில் என்னால் பேச முடியல. என்னென்னா பசங்களில் நான் என்ன ஒரு பொசிஷனில் நின்று பேசணும்னோ அந்த ஃபீல் எனக்கு வந்துருச்சு. ஒரு கில்ட்டு, ஒரு பயம், ஒரு இது. எல்லாரும் பேசுகிற அளவுக்கு நான் இன்னும் ஒன்றுமே பண்ணலை. ஆனால் இறம்ப பண்ணணும், இறம்ப பேரை கொண்டு வரணும், இறம்ப விஷயங்கள், இறம்ப நடிகர்கள், இறம்ப டெக்னீஷியன்கள், இறம்ப பேரை அறிமுகப்படுத்திக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் பண்ணிக்கிட்டே இருக்கேன். சில பேர் முதுகில் குத்திடுறாங்க, சில பேர் இப்போ சூரி, சதீஷ், இந்த மாதிரி பேசும்போது ஒரு பக்கம் ஒரு சின்ன இது கிடைக்கும் தெரியுமா? ஒரு பேட்டியில் எங்கேயோ பார்க்கும்போது பாண்டிராஜ் என்னை அறிமுகப்படுத்தினார். அந்த அது ஒரு சின்ன பசங்களை ஒரு டயலாக் வச்சிருப்பேன். எல்லாருடைய இத்தினூண்டு மனசுமே ஒரு சின்ன பாராட்டுக்கு தான் ஏங்கி கிடக்கு அப்படின்னும். என்ன இன்னைக்கு லெவலில் இருந்தாலும் அந்த ஒரு வார்த்தை என்னை அறிமுகப்படுத்தினார், நான் நல்லா இருக்கேன் அப்படிங்கிற அந்த ஒரு இயக்கத்துக்காக தான் இறம்பணும், கொண்டு வரணும். பசங்க ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சது இறம்ப விஷயங்களை இறம்ப பேரை அறிமுகப்படுத்தணும். எடிட்ல இருந்து, ஆர்ட் டேரக்ட்ல இருந்து, கேமராமேன் அப்படின்னு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படித்தான் வள்ளிகாந்தையும் கொண்டு வந்தேன். கண்டிப்பாக ஒரு நல்ல இயக்குனராக வருவான், நல்ல டெடிக்கேட்டாக ஒர்க் பண்ணுற ஒரு ஆள். எவ்வளவு இதுனாலும் கண்டிப்பாக நல்ல கதை, அதையெல்லாம் மீறி ஒரு நல்ல ஒரு விஷயம் அமையணும். அவருடைய நல்ல மனசுக்கு இந்த கண்டிப்பாக அந்த படம் எல்லாமே அமைஞ்சு வரணும் அப்படின்னு நம்புகிறேன். உண்மையிலேயே சாரி வள்ளிகாந்த், நான் சாரி கேட்டுக்கிறேன். எனக்கெல்லாம் நீ வந்து உண்மையாக பாவம் ரொம்ப திட்டிருக்கேன், ரொம்ப ரொம்ப திட்டிருக்கேன். ஒவ்வொரு தடவையும் திட்டினதுக்கப்புறம் எனக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் மறுநாள் வந்து ஒரு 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 சின்ன வருத்தம் இருந்துச்சுன்னா மறுநாள் குட் மார்னிங் அனுப்ப மாட்டோம். நேரம் வரைக்கும் அது குட் மார்னிங்கிறது எல்லாருக்கும் சாதாரண விஷயமா இருக்கலாம், அவனுக்கு பெரிய விஷயம். என்னன்னா அது குட் மார்னிங் குட் மார்னிங்கிறதுனால தான் யாரா இவன் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிற ஒரு விஷயம். வம்சம் படம் பார்த்துட்டு படம் எனக்கு பிடிக்கல சார், நல்லாவே இல்லை சார், பசங்க படம் பண்ணவர் நீங்கள் ஏன் சார் இப்படி ஒரு படம் பண்ணீங்க, என்னால் அதை ஜீரணிச்சிக்க முடியல அப்படின்னு விமர்சனம் பண்ணா, அந்த விமர்சனம் பண்ணதுனால தான் நான் அவனை சேர்த்துக்கிட்டேன். எனக்கு வந்து மூஞ்சிக்கு நேராக பாராட்டுறது எனக்கு பிடிக்காது, கூச்சமாக இருக்கும், வெக்கமாக இருக்கும். ஆனால் எனக்கு மூஞ்சிக்கு நேராக என்னை குத்தி என்னை கிளி கிளின்னு கிழிச்சா எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னை கிளி கிளின்னு கிழிக்கிறதுல வள்ளிகாந்த் ஒரு ஆள், அதனால தான் அவனை நான் கூடவே வச்சுக்குவேன். ஸ்ட்ரைட்டாக சொல்லிடுவான். அது கேடிபிளா கிளாடி ரங்கா ஸ்கிரிப்டை எழுதி ஃபர்ஸ்ட்டு அவன்கிட்ட தான் கொடுத்தேன். ஸ்கிரிப்டை படித்து பார்த்துட்டு செம்ம கேவலமான படம் சார், இதெல்லாம் நீங்கள் பண்ணவே கூடாது சார் அப்படின்னா. படம் ஓடுமா ஓடாதடா அப்படின்னா, படம் ஓடும் சார் அப்படின்னா, அதுக்கு தான் அந்த படத்தை பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியே பண்ணு. இந்த படம் எனக்கு பேர் கிடைக்காது, ஆனால் துட்டு நல்லா வரம்ப கிடைக்கும். இன்னும் வந்து 10 லட்சம் 20 லட்சமே சம்பளம் பேசிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கப்புறம் பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு தான் கேடு பிள்ளை சொல்லியே பண்ணோம். அப்படி ஸ்ட்ரைட்டா நல்லா இருந்தாலும் நல்லா நான் பண்ற தப்பு இல்லை எல்லாத்துக்குமே சொல்லுவோம். அதனாலவே எனக்கு கூட பிடிக்கும். அப்படி பேசுறவங்க தான் நான் பக்கத்துல வச்சுக்கணும் அப்படின்னு விரும்புவேன். அந்த விஷயத்துல வள்ளிகாந்த் கண்டிப்பா உங்களுடைய எல்லாருடைய ஆசிரத்துலையும் நல்ல இடத்துக்கு வரணும் அப்படின்னு நான் வந்துக்கிறேன். அடுத்து ஜிவி, என்னன்னு சொல்றல, எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னன்னு தெரியல, நாங்கள் ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணல. கேடி பிளாக் கிளாடி நாங்கள் மியூசிக் பண்ணுறதுக்காக தான் ஃபஸ்ட்டு ஜிவியை நான் மீட் பண்ணேன். அது பண்ண முடியாமல் போச்சு வேற ஒரு காரணத்தினால. ஆனால் ரொம்ப மரியாதையாக, ரொம்ப இன்னைக்கும் அவ்வளவு எனர்ஜியாக, கண்டிப்பாக ஒரு படம் பண்ணுறதுக்கே நமக்கு வந்து பெண்டு கலண்டுறது. சதீஷ் சொன்னது மாதிரி 12 படம்லாம் எப்படி ஒர்க் பண்ணுறா அப்படின்னு தெரியவே தெரியல. முக்கியமாக ஜீவிக்கு நான் அந்த இடத்துல சந்தோஷமாக சொல்லிக்கிறது, என்னுடைய அசிஸ்டண்ட்டுக்கு வரிசையாக வாய்ப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு, இன்னும் அடுத்தடுத்த இயக்குநர்களுக்கும் நீங்கள் வாய்ப்பு கொடுக்கணும், அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப நம்பி சம்பளம் விஷயத்துலேருந்து எல்லா விஷயங்கள் ஜீவி வந்து எங்களை நம்பி இதில் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அந்த நம்பிக்கையை கண்டிப்பாக நாங்கள் காப்பாற்றுவோம். அந்த உங்கள் நம்பிக்கையும் ஒரு இது பண்ணும். ஜீவியோட எனக்கு படம் பண்ணணும் அப்படின்னு ஒன்று பேசி இதெல்லாம் ஒன்று ஸ்கிரிப்ட்லாம் லாக் பண்ணி வச்சுருக்கோம். ஜீவியோட கண்டிப்பாக ஒரு நாள் நான் வந்து ஒரு நாளில் அடுத்த படமே கண்டிப்பாக பண்ணுவேன் கார்த்தி சார் படத்துக்கு அப்புறம். ஸோ இங்கே வந்த எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆடியோ ரிலீஸ் பண்ணிடலாம், யாரும் போயிட வேண்டாம். வந்த ஒவ்வொருக்கும் திரும்ப திரும்ப சந்தோஷம் சொல்லிக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே இருக்கிற எல்லாருக்கும் நன்றி. Special thanks to all the eminent personalities here. எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்கோ, நான் தமிழ் கற்றுக்கிட்டு இருக்கேன், அதுக்கெல்லாம் மிஸ்டேக்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் தமிழில் பேசுறதுக்கு ரொம்ப ஆசை இருக்கு அதுக்கெல்லாம்.
Thank you. நான் இங்கே நிற்கிறதுக்கு மெயின் ரீசன் வந்து வள்ளிகாந்த் சாரும் விவேக் சாரும். அவங்க தான் என்னை முதல் பார்த்து அதுக்கப்புறம் ஆடிஷன் மாதிரி பண்ணி இந்த கேரக்டருக்காக ஃபிக்ஸ் பண்ணியது. அதுக்கால thank you so much to both. Special thanks to Pandiraj sir and Ravi sir. ஒவ்வொரு படமும் ஒரு நல்ல லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கும். அந்த மாதிரி தான் எனக்கு செம்மாவும். ஆக்சுவலி செம்மா வந்து நான் தமிழில் சைன் பண்ணுற முதல் படம். ஆனால் இது வந்து என்னோட செகண்ட் ரிலீஸ் ஆகிருக்கும். ரொம்ப சந்தோஷம் இருந்தேன். இவ்வளோ டேலண்டடாக இருக்க ஆர்டிஸ்ட் கூடயும் டெக்னீஷியன்ஸ் கூடயும் ஒர்க் பண்ணதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது. எங்கள்கிட்ட டெக்னீஷியன்ஸ் இல்லைன்னா மேக்கப் பண்ணால், அதுக்கப்புறம் ஹேர் ட்ரெஸ்ஸர் அண்ணா, அவங்க எல்லாரும் தான் இந்த படத்துக்காக லைக் ஹோல் ப்ரோசஸ் ப்ரொடக்ஷன் ப்ரோசஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க. அதுக்கால அவங்களுக்கு தான் மெயினாக thanks சொல்லணும். ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் எனக்கு டப் பண்ணியது யாருன்னு எனக்கு பேர் தெரியல, Uma. Thank you so much Uma. நான் உங்களை இது வரைக்கும் பார்த்ததில்ல, ஆனால் ரொம்ப நன்றி எனக்கு சூட் ஆகுற ஒரு வாய்ஸ் கொடுத்ததுக்கு. இந்த படத்தோட ஒரு மெயின் ப்ளஸ் என்ன இருந்தால் எனக்கு ஜீவி மாதிரி நல்ல ஒரு ஃப்ரெண்டை கிடைச்சாச்சு. நிஜமாக சொன்னால் ஷூட்டிங்கோட செகண்ட் லாஸ்ட் டே வரைக்கும் நாங்கள் பேசக்கூடாது இருந்தோம். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சதை எவ்வளோ ஜென்யூனாக இருக்க ஒரு பர்சன் ஜீவின்னு. அதுக்கப்புறம் எல்லாரும் கூட ஒர்க் பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம் இருக்கு. Thanks to choreographers Kadhal Kandas master ma'am, thank you so much. Sandali, like I don't know how much stress I put you into during the shooting, but thank you so much. And எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் இப்போ தமிழ் கற்றுக்கிட்டு இருக்கேன். இனி தமிழ் ரீட் பண்ண கூட கற்றுனா அப்போ தான் என்னால் புக் படிக்க முடியும். Thank you so much எல்லாருக்கும்.
போடியம் இருக்கிற இடத்துல லைட் இல்லைங்கிறதுக்காக லைட் இருக்கிற இடத்துக்கு நம்ம போயிடக்கூடாது. நம்ம இருக்கிற இடத்துக்கு அப்படிதான் இங்க ஆரம்பிச்சாங்க. இந்த போடியம் இருக்கிற இடத்துல லைட் இல்லைங்கிறதுக்காக லைட் எங்க இருக்கோ அங்க போய் பேசினாங்க. நம்ம இருக்கிற இடத்துல ஒரு பொண்ணு இல்லைங்கிறதுக்காக பொண்ணு எங்க இருக்கோ அங்க போய் நின்றுடக்கூடாது. நம்ம இருக்கிற இடத்துக்கு அந்த பொண்ணு வரணும். அதுக்கு பேர் தான் செம. செமன்னு ஒரு டைட்டிலே செமையா இருக்கு. பிவினா பேர்ட்ஸ் வியூ, ஒரு பறவையின் பார்வையில் பிவி. அந்த மாதிரி ஜிவினா கேர்ள்ஸ் வியூ. கேர்ள்ஸ் வியூல வந்து ரொம்ப பிரகாசமா இருக்கிறது நம்மளுடைய ஜிவி பிரகாஷ் அவர்கள். இந்த படத்தோட ட்ரைலர்ல கூட சொல்லுவாங்க, இவன் ஜாதகப்படி பொண்ணெல்லாம் எங்க இருக்கும் அங்கதான் இவன் இருப்பான். நான் சொல்ல, இந்த படத்தோட ட்ரைலர்ல கூட அதை சொல்றாங்க. அதை சொல்லும்போது ஜிவி வந்து தனக்கு சம்பந்தமே இல்லாம அதை பக்கம் திரும்பிக்கிட்டாப்ல. இந்த ஹீரோயின் கூட சொன்னாங்க, இந்த மாதிரி ஜிவி வந்து நல்ல ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க ஒய்ஃப் வந்து எக்ஸ்பிரஷனே எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க.
சம்சாரிக்கும் சன்னியாசிக்கு என்ன வித்தியாசம்னா, சன்னியாசிங்கிறவன் வந்து புலி தோல் மேல தூங்குறவன், சம்சாரிங்கிறவன் புலியோடவே தூங்குறவன். ஆனா ஜீவி கிட்ட இருக்கிற பெரிய விஷயம் என்னன்னா, தான் ஒரு புலியோடவே தூங்குறோம்னு தெரியாத மாதிரி சன்னியாசி மாதிரியே நடிக்கிற ஒருத்தன். வெள்ளம் திங்கிறது ஒருத்தன், விரல் திங்கிறது ஒருத்தன், விரல் சூப்புறது ஒருத்தன் வாங்க. இப்ப நான் விரல் சூப்பிட்டு இருந்தேன்னு வச்சுங்களேன், பாவம் இவன் தான் வெள்ளம் தின்னுருப்பான்னு எல்லாரும் சந்தேகப்படுவாங்க என்ன. ஆனா ஜீவியை பொறுத்த வரைக்கும் ரெண்டும் செய்யறது அவர் தான். ஆனா பாக்குறவங்க பாவம் இவர் விரல் சூப்புறாரு, வெள்ளம் எவனோ தின்னு இருப்பான் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்னசென்ட்டான ஃபேஸ் வந்து ஜீவியோட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இப்படிலாம் நான் பேச வேண்டியதா இருக்கு. எந்த மேடைக்கு போனாலும் இப்படி நான் பேச வேண்டிய ஒரு கட்டாயம். வாட்ஸ்அப்ல பாத்தீங்கன்னா ஒரு குழந்தையை காணோம்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் பண்ணியிருக்காங்க. அந்த குழந்தையை கண்டுபிடிச்சு 5 வருஷம் ஆச்சு. இப்போவும் அந்த ஸ்கூலுக்கு போனா அந்த பழைய வாட்ஸ்அப்பை வச்சுக்கிட்டே திருப்பி திருப்பி உடனே ஸ்கூல்ல வந்து வீட்டில் கொண்டு வந்து விட்டுருவாங்க. அந்த குழந்தை வந்து ஸ்கூலுக்கே போக முடிய மாட்டேங்குது. அந்த மாதிரி நான் எப்போ பேசினாலும் இந்த மாதிரி ஏதாவது குண்டக்க மண்டக்க பேசுறது வந்து கட்டாயமாகி போச்சு. ஒரு போன மாசத்துல ஒரு நாள் ஏசுதாஸுக்கு வந்து பத்ம விபூஷன் வாங்குறதுக்காக ஒரு பாராட்டு விழா. அந்த மேடைக்கு போய் பார்த்தோம்னா இந்த பக்கத்துல ஒரு பெரிய சபரிமலை ஐயப்பன், இந்த பக்கத்துல ஏசுதாஸ் பெரிய தாடிலாம் வச்சு நின்னுட்டு இருக்காரு. இவங்க கிட்ட போய் நம்ம என்ன காமெடியா பேசுறதுன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ரொம்ப வெஜிடேரியனா பேசிட்டு வந்துட்டேன். லக்ஷ்மண் ஸ்ருதி தான் அந்த ஷோ பண்ணாங்க. அவன் சொன்னா, என்னங்க நீங்க பார்த்திபன் பேசுற மாதிரியே இல்லையே அப்படின்னு. நான் சொன்னேன், என்னங்க இந்த பக்கம் ஒரு சாமி இருக்கு, இந்த பக்கம் ஒரு சாமியார் இருக்கு, நான் போய் என்னங்க பேசுறது அப்படின்னு. இல்லை இல்லை சார், நீங்க அப்படி பேசினா தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறுபடியும் மேடைக்கு அமிச்சாங்க. மேடைக்கு அமிச்சா பின்னாடியே ஒரு சிங்கர் ஒரு பொண்ணு வந்து அப்புறம் சொல்லுங்க சார் அப்படின்னுச்சு. சுத்தி மேல நிறைய லைட் போட்டிருந்தாங்க. நான் சொன்னேன், இவ்வளவு லைட் போட்டிருக்குமோ நம்ம என்னம்மா சொல்றது அப்படின்னு. உடனே அவர் புத்திசாலித்தனமா அந்த போர்டில் இருக்கிற என்ன பண்ணா லைட் ஆஃப் பண்ணிட்டாரு. அந்த பொண்ணு இப்ப சொல்லுங்க சார் அப்படின்னுச்சு. லைட் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம என்னம்மா சொல்றது அப்படின்னு. என்னாச்சுன்னா அந்த ஐயப்பனை ஏஞ்சி நின்று கை தட்டுற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் இந்த சபையை வேற மாதிரி மாறி போய் எல்லாம் ஒரே பயங்கர கலாட்டா காமெடி. இந்த கலகலப்பு தான் வந்து எனக்கு தெரிஞ்சு செமைய அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு செம என்ற வார்த்தையை வந்து எந்த வார்த்தைக்கு முன்னாடி போட்டாலும் அதோட அர்த்தம் வந்து டபுள் ஆயிடும். செம அழகு அந்த பொண்ணு வந்து ரொம்ப அழகு. செம என்ன சொல்லுவாங்க, அந்த மாதிரி செமையா இருக்குன்னாவே முன்னாடி வந்து ஒரு டபுள் அழகுன்ற மாதிரி ஒன்று வந்துடும். அர்த்தனா அப்படின்னா அர்த்தம் என்னன்னு பார்த்தேன், அதுவும் செமன் தான் வருது. உண்மையிலே ஒரு பொண்ணு செமையா இருக்கிறது வந்து நம்மளுடைய கண்ணுக்கு சுமை, அப்புறம் நம்மளுடைய மனசுக்கு சுமை. ஆனா இருந்துட்டு போட்டோமே அந்த மாதிரி ஒரு சுமையா ஒரு பொண்ணு. இந்த படத்தோட ரெண்டு சாங்ஸும் இதுவும் பார்க்கும்போது இது ரொம்ப ஜாலியான ஒரு படம் தெரியுது. ஒரு டைரக்டர் வந்து ரொம்ப கமர்ஷியலாக ஒரு படம் பண்ணுறது தான் இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான விஷயம், அதுவும் முதல் படம். அதனால மிஸ்டர் பாண்டிராஜ் கிட்ட அவருடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அவருடைய படங்கள் எல்லாமே என்ன சமுதாய கருத்தை சொன்னாலும் அதுக்கு பின்னாடி ஒரு சுவையான சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இருக்கு. அதை வந்து வள்ளிகாந்த் ஃபாலோ பண்றாரு. அதனால வள்ளிகாந்துக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
அப்புறம் மிஸ்டர் விவேக், ஜிவி சாருடைய அசிஸ்டன்ட், அவர் இந்த படத்தை நல்லா பண்ணியிருக்காரு. ஜிவியை பற்றி நம்ம இந்த மாதிரிலாம் என்னெல்லாம் காமெடியாக சொன்னோம்னா, ஜிவிங்கிறது வந்து ஒரு திருக்குறள் மாதிரி, ஒரு சின்ன உருவத்துக்குள்ள அபாரமான திறமைகள். நான் நேற்று கேட்டேன், அவர் என்ன இந்த இதுக்காக இன்வைட் பண்ணும்போது நான் கேட்டேன், ஏதாவது சுவாரஸ்யமாக பேசுறதுக்கு உங்களுக்கும் ஹீரோயினுக்கு ஏதாவது மேட்டர் இருக்கா எனக்கு சொல்லுங்க அப்படின்னு. சார் சார் அதெல்லாம் சொல்லிடாதீங்க சார் அப்படின்னாப்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அதோ இருக்கு, ஆனால் எனக்கு சொல்லிடாதீங்க சார், நம்ம ரெண்டு பேருக்குள்ள என்ன கனெக்ஷன் அதை மட்டும் சொல்லுங்க சார் அப்படின்னாப்ல. நான் ஜிவியை பார்க்கறது, அவர் வந்து பண்ற படங்கள் ஜாலியா அப்படி ஹாப்பியா இருக்கே தவிர, ஆயிரத்தில் ஒருவனோட மியூசிக் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பிஜிஎம்லாம் வந்து சான்ஸே இல்லை. ஜீவிக்கான அதுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கலங்கிறது வந்து ஜிவி மாதிரி எனக்கும் ஒரு பெரிய வருத்தம் இருக்கு. அவர் சொல்லியிருக்கார், ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து இதுல ஒரு கிராம இசை பண்ணியிருக்கேன்னு. கவலைப்படாதீங்க ஜிவி, கூடிய சீக்கிரம் உங்களுக்கு கிராமி அவார்டே கிடைக்கும். அந்த அளவுக்கு உங்களுடைய திறமைகளும் அது வந்து அங்கீகரிக்கப்படும். அப்புறம் இந்த படம் வந்து நல்ல கதையோட பண்ற படம் மட்டும் இல்லை, நல்ல மனசோட பண்ற படம். பாண்டியராஜனோட நல்ல மனசு, மிஸ்டர் ரவிச்சந்திரனோட நல்ல மனசு, உங்க எல்லாருக்கும் இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். புக்கேக்கு பதிலாக புக்கே கொடுக்கறது ஒரு நல்ல பாராட்டுக்குரிய விஷயம். நன்றி.